Boss season seven title winner Saravana Vikram.
ஐயோ,
வாங்க பேசலாம்.
எனக்கு வேலை இருக்கு.
எங்க மிஸ் ஆச்சு?
நிறைய இடங்கள்ல பேசாம அமைதியா இருந்துட்ட.
ஆ புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
ஃப்ரீ டாஸ்க்கு வச்சாலும் வச்சாங்க. வந்தவங்க சும்மா இல்லாமல் கேங்காக சுற்றினவங்க ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப் ஒன்று வச்சு விட்டாங்க. இதில் முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம். நம்ம பூர்ணிமா கூட மாயா கூட பார்த்தீங்கன்னா எனி டைம் கூட சுற்றிக்கினே இருப்பார். நம்ம மாயா பூர்ணிமா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் இவர் கேட்பார். நம்ம விக்ரமோட அப்பா அம்மா வந்திருந்தாங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமை தனியாக கூட்டின்னு போயிட்டு, நீ யார் நல்லவங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட சுற்றி நிற்கிறியோ அவங்க தான் உனக்கு பின்னாடி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இது நம்ம விக்ரம் யாரும்மா அப்படி தப்பு தப்பாக பேசுறது கேட்பாங்க. அவங்க அம்மா வந்து வேறு யாரும் இல்லை, மாயாவும் பூர்ணிமா தான் உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்ருவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே விக்ரம் கிட்ட நான் மறைச்சேன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீ அவங்க கூட விளையாடாத, தனியாக விளையாடுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம்லாம் அப்போல்லாம் ஒரு மரமண்டையில் ஏறி இருக்காது. எங்கள் அம்மா வந்து சொன்னோன்னே தான் அப்போ புரிஞ்சுப்பார்.
யாரையும் நம்ப வேண்டாம், பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்க. மாயா, பூர்ணிமா, விஷ்ணு.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா கூட அவர் சேரவே மாட்டார். மணி கூட தான் எல்லா டைமும் சுற்றினு இருப்பார். நம்ம விக்ரமோட அம்மா பார்த்தீங்கன்னா மாயா கூட சேராத அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பாலிக்காக சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்போ கூட ஒரு மண்டையில் ஏறி இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வந்து சொல்லியிருப்பாங்க பாருங்கள், அப்போ தான் மண்டையில் நல்லா ஏறும். ஆனால் இவங்க சொன்ன பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு விக்ரம் புரிஞ்சிருக்கும். நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா எதுலேயோ ஃபைவ் ஸ்டார் ஒன்று வாங்கியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா அது யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, நம்ம மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அவன்லாம் கேமுக்கு தகுதியே கிடையாது, இவன்லாம் எப்படி ஃபைவ் ஸ்டார் வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தப்பு தப்பாக பேசியிருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் நீ கேம் பார்த்தீங்கன்னா தனியாக தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் நம்ம யாருக்காக சப்போர்ட் பண்ணி விளையாடணுமோ அவங்களே நம்மளை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம தங்கச்சி வந்து சொல்லும்போதோ நம்ம விக்ரமுக்கு மனசு எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அவங்க தங்கச்சி வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேரவே இல்லை. இவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே எங்கள் மாயா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இது மாயாவில் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியாது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேவலமாக சொல்லியிருப்பாங்க. இவங்க தங்கச்சி வந்து நம்மளை பற்றி தப்பாக சொன்னால் இவனுக்கு எங்கே போச்சு அறிவு, இவ்வளோ நாள் இவன் நம்ம கூட இருக்கிறானே இவனுக்கு தெரியாதா, இவன் கேமுக்கு தகுதியே கிடையாது, வெளியே போட்டோம் அப்படின்றவாங்க. நம்ம விக்ரமே அவங்க சிஸ்டரும் எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக பேசி விட்ருவாங்க. நம்ம மாயா பேசினே இருக்கும்போது ஒரு காமெடி ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது இவங்களுக்குள்ளே இருக்கிற அழகான உறவை இவங்க வந்து கெடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம காமெடி பண்ணியிருப்பாங்க.
என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம் வந்து இந்த அழகான நம்மளுக்குள்ள இருக்கிற உறவை வந்து உடைக்கிறாங்கங்க.
ஆனால் இந்த இடத்துல நம்ம பூர்ணிமா கரெக்டான ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து சொன்னதுக்கு இவன் தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது நம்ம மாயா பார்த்தீங்கன்னா, ஏங்க இது கூட அவனுக்கு தெரியாதா, ஏங்க அவன் இது கூட தெரியாத அளவுக்கு எப்படிங்க அவன் கேம் விளாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு பேசாமல் வெளியவே போயிடலாம் அப்படின்னுவாங்க. அதாவது நம்ம மாயா ரொம்ப நல்லவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிக்காக சொல்கிறாங்க.
வீட்ல இருந்து வந்து பண்ணதுக்கு அவன் என்ன பண்ணுவாங்க? போங்க, அவனுக்கு என்ன வாய் இல்லையா, இது கிடையாது அப்படின்னு கூட புரிதல் இருக்காதா கேம் மேல? அப்படிப்பட்டவன் இருக்கவே கூடாதுங்க கேம்ல. எங்க அண்ணாவை இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க போய் எங்க அண்ணாவை இப்படி பண்ணிட்டீங்க, ஐயோ நீங்க அப்படி சொல்லிட்டீங்க, ஆனா it's okay, அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. சொல்லுங்க, சும்மா இரிட்டேட் பண்ணிட்டு.
அதுக்கப்புறம் நம்ம சனிக்கிழமை கமல் சாரோட எபிசோட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கமல் சாரை பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் அம்மா அப்பா என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. இதில் நம்ம விக்ரம் ஏஞ்சி எங்கள் அம்மா வந்து யாரும் நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதை நம்ம கமல் சார் இன்னொன்று சொல்லுவார், நம்பாத அப்படின்றதோடையோ சாயாத அப்படின்னு சொல்லுவார். நம்ம விக்ரம் தான் நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறான்னு பார்த்தா நம்ம கமல் சாரும் நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு மாயாவோட மூஞ்சை காட்டுவாங்க. அவ்வளோ கொடூரமாக மாறி போயிருக்கும். நம்ம மாயா பூர்ணிமா விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் விக்ரம் பார்த்தீங்கன்னா, இனிமேல் தான் நான் பயங்கரமாக நான் கேமே விளையாட போகிறேன், இனிமேல் தானே என் கேமே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பார். அதை நம்ம கமல் சார் என்ன தெரியுமா சொல்லுவார்,
தொடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார்.
என்னடா இது டைட்டில் வின்னருக்கு வந்த சோதனை. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம மாயா தான். மாயா வாயை வச்சாங்க, நம்ம விக்ரம் வெளியே போயிட்டார். அந்த கார்டை எடுத்து காட்டும்போதோ நம்ம மாயாவோட ரியாக்ஷன் பார்க்கணுமே, வேறு லெவலில் இருந்தது. அப்படி ஒரு சந்தோஷம் நம்ம மாயாவுக்கு. ஏண்டா எங்களை பற்றியா தப்பாக பேசுகிற, பார்த்தியா இப்போ உங்களை ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச நக்கலாக வச்சுட்டு இருக்காங்க. இவன் நம்மளை தப்பாக புரிஞ்சுட்டு நம்மளை விட்டு போனான்ல, இது அவனுக்கு வேணும், பார்த்தியா நம்ம ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா அவனை எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் பார்த்தீங்கன்னா எல்லாரோட சகஜமாக பேசிட்டு எல்லாரோட கட்டி பிடிச்சிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆறுதல்லாம் சொல்லி அவரை வெளியே அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கே மாயா பார்த்தீங்கன்னா அவர் கிட்டவே போகலைங்க. அவங்க மூஞ்சி பார்க்கணுமே அவ்வளோ கொடூரமாக வச்சுட்ருக்காங்க. எவ்வளோ கேவலமாக பார்க்க முடியுமோ அந்தளவுக்கு கேவலமாக பார்க்குறாங்க. அதாவது ஆணவத்தின் உச்சம் அப்படின்ற மாதிரி அந்த மூஞ்சி வச்சு கொடூரமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க விக்ரமை. அதாவது இவன்லாம் ஒரு ஆள், நீ இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டாக மூஞ்சி வச்சுன்னு பார்த்துன்னுக்குறாங்க. நான் தான் இந்த பிக் பாஸில் எவ்வளோ எதிரியாக இருந்தால் கூட வெளியே போகும்போது சந்தோஷமாக வெளியே அனுப்பிச்சி வைக்கணும். ஆனால் இந்த மாயா பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணவே இல்லை. இதை பார்த்தவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா மாயாவை தான் கழுவி கழுவி ஊற்றினுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம மாயா பார்த்தீங்கன்னா செம்மையாக அசிங்கப்பட்டிருப்பாங்க.
வெளியில் போகிறதுக்கு அந்த டோர் திறப்பாங்கல்ல, அந்த டோர் வந்து எட்டி பார்க்கவே கூடாது. நம்ம மாயா பார்த்தீங்கன்னா வெளியில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. இதில் நம்ம பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகி மாயா இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருப்பார்.
மாயா, திரும்ப அப்படி செய்ய வேண்டாம். I'm counting on you not to do that.
Okay okay Bigg Boss, sorry.
அதுக்கப்புறம் நம்ம பூர்ணிமா விக்ரம் ஒன்று சொல்கிறாங்க, விக்ரம் நீ வெளியே போய் பாரு, எல்லாமே உனக்கு புரியும், எது தப்பு எது சரின்னு, நீ யார் சொல்கிறத நம்பாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வெளியே போய் பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போடும்.
நீ போய் பாரு, நீ உன் ஃபேமிலிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவ.
ம் சரி.
நம் தலைவன் வெளியே போயிட்டு பண்ணாருங்க பாருங்க காமெடி, அது அல்டிமேட் காமெடி. இவரோட பயணம் வீடியோ வந்து போட்டு காட்டியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட தான் சண்டை போட்டுற மாதிரி அதிகமாக காட்டியிருப்பாங்க. அது இவர் சொல்லுவார், அர்ச்சனா உங்க கூட தான் அதிகமாக சண்டையே போட்டிருக்கேன், உங்க கூட போடுறதுக்கு பதிலாக வேறு கூட சண்டை போட்டு தான் நேற்று நான் வேறு லெவல் டாப் லெவலில் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அர்ச்சனா கூட தான் அதிகமா சண்டை போட்டிருக்கேன். இதுல அர்ச்சனா கூட மட்டும்தான் சண்டை போட்டிருக்கேன். எல்லாரு கூடயும் போட்டிருந்தா நேரம்.
ஆ புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா போ.
இதுக்கு நம்ம அர்ச்சனா பயங்கரமாக சிரிச்சிருப்பாங்க, எங்கே அவன் சண்டை போட்டான், சும்மா பேசிக்கிட்டு தானே இருந்தான். அதுக்கப்புறம் நம்ம கமல் சார்கிட்ட காமெடி பண்ணியிருப்பாப்புல, சார் நான் அவங்க கூட நடிக்கணும் சார், அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரேமில் வரணும் சார், அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இது நம்ம கமல் சாரை பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்தமாரி யாரும் வாய்ப்பு என்கிட்ட கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி செம காமெடி பண்ணியிருப்பார்.
ஒரே பிரேம்ல நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா இருக்கணும் சார். ஒரே பிரேம்ல நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா இருக்கணும் சார். சார்.
யாருமே இப்படி சான்ஸ் கேட்டதில்ல.
எல்லா நாமினேஷன்லையும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவார். ஆனால் இந்த வாட்டி மாட்டிக்கிட்டார். எப்படியாச்சும் டைட்டில் வச்சிடலான்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் ஒரு புலம்பிட்டு இருந்தார். கடைசியில் அவன் பிக் பாஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவன் தலைவன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு வெளியே போயிட்டார்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.